அனைவருக்கும் வணக்கம். இந்த ஆனி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசைக்கு பிறகு குறிப்பிட்ட சில ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் அற்புதமான ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாக இருக்குது. 12 ராசிக்காரர்களுமே இந்த ஆனி மாதம் வரக்கூடிய அமாவாசைக்கு பிறகு எப்படி இருக்க வேண்டும், அவர்களுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் என்ன, அதற்கான தீர்வு என்ன அப்படிங்கிறத பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மேச ராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டம் முழுவதுமே நீங்கள் தொட்ட காரியங்கள் எல்லாமே வெற்றி அடையும். உங்களுடைய வசீகர தோற்றத்தால் பேசி பேசிய எல்லா காரியத்தையுமே நீங்கள் சரி கட்டி விடுவீங்க. திறமை வெளிப்படக்கூடியதாக இருக்குது. வேலை காரணமாக சில பேர் வெளியூர் பயணங்கள் செல்லவும் வாய்ப்பு இருக்குது. சுப செலவுகள் உண்டாகலாம். வியாபாரத்தை பொறுத்தவரை முதலீட்டில் கவனமாக இருக்க வேண்டும். மற்றபடி வியாபாரத்தை விரிவுபடுத்த நீங்கள் கூடுதல் முயற்சி எடுக்க வேண்டும். புதிய நண்பர்களின் நட்பு புது அனுபவத்தை கொடுக்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. நல்லது நடக்கக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. சூரிய பகவானை வழிபாடு செய்வது உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. ரிஷப ராசியில பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டம் உங்களுக்கு அதிகார தோரணை வெளிப்படலாம். அடுத்தவர்களை முதலாளித்துவத்தோடு ஆளுமை செய்வீங்க. சில பேருக்கு ப்ரமோஷன் கிடைப்பதற்கான வாய்ப்பு உள்ளது. வேலையில நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கக்கூடியதாகவும் வருமானம் பெருகும் வகையிலும் நிதி நிலைமை சீராகக்கூடிய வகையிலும் அமைஞ்சிருக்கு. கடன் பிரச்சனை குறையும். வியாபாரத்தை பொறுத்தவரை நீங்கள் கொஞ்சம் நிதானமாக இருக்க வேண்டும். மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டத்தில் நிதி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு கிடைக்கக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. கோர்ட்டு வழக்குகள் உங்களுக்கு சாதகமாக அமையும். கைக்கு வரக்கூடிய பணத்தில் உங்களுக்கு தேவையான சொத்து சுகம் வாங்குவதற்கான வாய்ப்பு இருக்கு. வாழ்க்கை துணைக்கு தேவையான ஆடை ஆபரண பொருட்களை வாங்கி கொடுத்து மகிழ்ச்சி அடைவீங்க. வேலை வியாபாரம் எல்லாமே எப்பொழுதும் போலதான் செல்லும். யாரையும் அனாவசியமாக பகைத்து கொள்ள வேண்டாம். உங்களுடைய பேச்சில் கவனம் தேவை. முன்கோபம் குறைய வேண்டும். வாரத்தில் முதல் செவ்வாய்க்கிழமை அன்று நீங்கள் துர்க்கை அம்மனை வழிபாடு செய்வது உங்களுக்கு நல்ல ஒரு பலனை தரக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. கடகராசியில பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டம் லாபம் நிறைந்ததாக இருக்கு. ஆனால் வருமானத்திற்கு ஏற்ற செலவுகள் வரிசை கட்டி நிற்கும். செலவுகளை சமாளிக்க உங்களுடைய வருமானத்தை கொடுத்த கடவுளுக்கு நீங்க நன்றி சொல்லிவிடுங்கள். வேலையில கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும். வியாபாரத்தை பொறுத்தவரை நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கு. தேவையற்ற நபர்களின் சவகாசம் தானாக விலகும். நல்லது நடக்கும். வாரத்துல ஒரு நாள் சனிக்கிழமை அன்று ஹனுமனை வழிபாடு செய்வது உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை தரக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. சிம்மராசியில பிறந்தவர்களுக்கு நன்மைகள் தரக்கூடிய ஒரு காலமாக இருக்கு. நீண்ட நாட்களாக செய்ய முடியாத நல்ல ஒரு வேலைகளை இந்த காலத்துல செய்து முடிப்பதற்கான வாய்ப்பு கிடைக்கும்.
வீட்டில் இருந்து வந்த சுபகாரிய தடைகள் விலகக்கூடியதாகும். சொத்து சுகம் வாங்கக்கூடிய ஒரு நேரமும் காலமும் உங்களுக்கு கைகூடி வரும். வாரக்கடன் உங்களுக்கு வசூலாகும். மன நிம்மதி அடைவீங்க. சொந்த பந்தங்களோடு இருந்த பிரச்சனைகள்ல இருந்து வெளிவரக்கூடியதாகும். வேலையிலும் வியாபாரத்திலும் அதிக கவனம் செலுத்தக்கூடிய ஒரு காலகட்டமாகும் இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. தினமும் குலதெய்வத்தை கும்பிட வேணும். மேலும் உங்களுக்கு நன்மைகள் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. கன்னிராசியில பிறந்தவர்களுக்கு அதிர்ஷ்டம் நிறைந்த ஒரு காலகட்டமாக இருக்கு. நீங்கள் எதிர்பாராத நல்லது நிறைய நடக்கக்கூடியதாகும். வேலை தேடி கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல வாய்ப்பு உண்டு. பண கஷ்டத்துல இருப்பவர்களுக்கு டென்ஷன் குறையும். தேவைக்கு ஏற்ற பணம் உங்களுடைய கைக்கு வந்து சேரும். நீண்ட நாள் கடன் தொல்லையில இருந்து நீங்க விடுபடுவீங்க. மன நிம்மதி அடைவீங்க. நிம்மதிக்கான தூக்கத்தை நீங்க பெறுவீங்க. வேலையிலும் வியாபாரத்திலும் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். யாரையும் பகைத்து கொள்ள வேண்டாம். வெள்ளிக்கிழமை மகாலட்சுமியை வழிபட வேண்டியது உங்களுக்கு நன்மை உண்டு அப்படின்னு சொல்லப்படுது. துலாம் ராசியில பிறந்தவர்களுக்கு ஊரோடு ஒட்டி வாழ வேண்டும். 4 பேர் எப்படி இருக்கிறார்களோ நீங்களும் அப்படி இருந்து கொண்டு செல்ல வேண்டியது நல்லது. என் வழி தனி வழி என்று இதை தான் செய்வேன் என்று அடம்பிடித்து இருந்தால் எந்த விஷயத்திற்கும் ஒற்றை காலில் நிற்கக்கூடாது. அனுசரணையாக நடந்தால் இந்த காலகட்டத்தில் பிரச்சனைகள் இல்லை. முன்கோபம் வேண்டாம். யாரையும் நம்பி யாரிடமும் சவால் விடாதீங்க. வாக்கு கொடுத்து மாட்டிக்கொள்ளாதீங்க. தினமும் குலதெய்வத்தை வழிபாடு செய்வது நன்மை ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுது. விருச்சிக ராசியில பிறந்தவர்களுக்கு நிறைய நல்ல அனுபவங்கள் கொடுக்க போகிறது. நடக்கவே நடக்காது என்று தலையில் எழுதி வைத்த நல்ல விஷயங்கள் கூட இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நடந்துவிடும். அது மட்டும் இல்லாமல் சொத்து இனிமேல் விற்காது என்று பத்திரத்தை தூக்கி கிடப்பில் போட்டு இருப்பீங்க. ஆனால் சொத்து நல்ல விலைக்கு போகக்கூடிய ஒரு வாய்ப்பும் இருக்கு. சுப காரியங்கள் நடக்க வாய்ப்பு இருக்கு. சனிக்கிழமைகள்ல நரசிம்மர் வழிபாடு உங்களுக்கு நன்மையை பெற்றுத்தரக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. தனுசு ராசியில பிறந்தவர்களுக்கு வாழ்க்கையில சின்ன சின்ன மாற்றங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு உள்ளது. நீங்கள் இருக்கும் இடத்துல இருந்து வேறு இடத்திற்கு இடம் பெயரலாம். மற்றபடி உங்களுடைய வருமானத்துல எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. நிதி நிலைமை சீர்படும். மேலதிகாரிகளுடன் நல்ல பெயர் வாங்குவீங்க. வியாபாரத்தை பொறுத்தவரை நல்லபடியான ஒரு முன்னேற்றம் இருக்கக்கூடியதாக இருக்கு. தலை குனிந்து இடத்துல நீங்கள் தலை நிமிர்ந்து நடப்பதற்கான வாய்ப்பு உண்டு அப்படின்னு சொல்லலாம். எத்தனை சந்தர்ப்பங்களையும் கடவுள் உங்களுக்கு கை கொடுத்து விட்டிருப்பார். அது மட்டும் இல்லாமல் வியாழக்கிழமையில குரு பகவானை வழிபாடு செய்வது நன்மை ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுது. மகர ராசியில பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டம் எல்லா விஷயத்திலுமே கொஞ்சம் கூடுதல் கவனமாக இருக்க வேண்டும். எந்த வேலையிலும் அலட்சியமாக இருக்கக்கூடாது. மேலதிகாரிகளை பகைத்து கொள்ள வேண்டாம். பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல நீங்க கவனமாக இருக்க வேண்டும். கொடுக்கல் வாங்கல்ல நீங்க கவனமாக இருக்க வேண்டும். ஆரோக்கியத்துல கவனம் தேவை. எந்த இடத்திலும் முன்கோபம் வேண்டாம். அனாவசியமாக பேசுவதை நீங்க குறைத்து கொள்ள வேண்டும். வாரந்தோறும் வெள்ளிக்கிழமை வாராகி அம்மனை வழிபாடு செய்வது நல்லது அப்படின்னு சொல்லப்படுது.
கும்பராசியில பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அனைவரின் ஆதரவு நல்லபடியாக இருக்கு. அது மட்டும் இல்லாமல் தேவையற்ற எதிரிகளுடைய பிரச்சனை நீங்கும். எதிரிகளாகவே இருந்தாலுமே அவர்கள் உங்களுக்கு உதவி செய்வாங்க, நண்பர்களாக மாறிவிடுவாங்க. நிறைய எதிர்ப்புகள்ல இருந்து உங்களுக்கு விடுபடக்கூடியதாகவும் நிம்மதியான ஒரு வாழ்க்கை கிடைக்கக்கூடியதாகவும் இருக்கு. வேலையில இருந்த டென்ஷன் குறையக்கூடியதாகவும், வியாபாரத்தை பொறுத்தவரை எவ்வளவு உழைப்பு முதலியாக போடுகிறீர்களோ அவ்வளவு லாபம் உங்களுக்கு கிடைக்கும். ஞாயிற்றுக்கிழமை நாட்களில் பைரவருக்கு விளக்கு போட்டு வழிபாடு செய்வது நன்மையை ஏற்படுத்தி தரக்கூடியதாக இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய இருக்கக்கூடிய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்திற்குமே தீர்வு கிடைக்கக்கூடியதாகவும் இருக்குது. ரியல் எஸ்டேட் துறையிலும் உங்களுடைய கடன்கள் தீர்க்கும் ஒரு காலம் வந்துவிட்டது. ஷேர் மார்க்கெட் பிரிவில் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. மீனம் ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் வயிறு உபாதைகள் ஏற்பட்டு விலகும். மருந்து மாத்திரைகள் எதிர்த்து கொள்வதும், முதியோர்களுக்கு தவறாமல் நீங்கள் உங்களால் முடிந்த பொருட்களை தானமாக கொடுப்பது, இரவில் நாய்களுக்கு பிஸ்கட் வழங்குவது, கோவிலில் பைரவருக்கு அபிஷேக ஆராதனைகள் செய்வது பல நன்மைகளை ஏற்படுத்தி தரக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் சுகபோக ஒரு மாதமாக இருக்க போகிறது. நீங்கள் நினைத்தது எல்லாமே நடக்கக்கூடியதாகவும் உங்களுடைய வருமானம் சீராகக்கூடியதாகவும் இருக்கு. கடன் பிரச்சனையில இருந்து நீங்க வெளிவருவீங்க. உற்சாகத்தோடு செயல்படுவீங்க. வேலையில் அப்படி இப்படி கொஞ்சம் டென்ஷன் இருந்தாலுமே அதை சமாளித்து கொள்வீங்க. குடும்ப நலன்ல அக்கறை காட்டுங்கள். வீட்டில் இருப்பவர்களுடன் ஆரோக்கியத்தை நீங்க சரியாக கவனித்து கொள்வது நல்லது. செலவை நீங்க மட்டுமே குறைத்து கொண்டால் இந்த காலகட்டம் உங்களுக்கு அற்புதமான ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. செவ்வாய்க்கிழமைகள்ல முருகப்பெருமான வழிபாடு செய்வது, முருகனுக்கு வெற்றிலை தீபம் ஏற்றி வழிபட்டு வருவது நல்ல ஒரு மாற்றத்தை தரக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் கடினமான ஒரு நேரமாக அமைஞ்சிருக்கு. அதிகமாக சிந்திக்காதீங்க, இல்லை என்றால் விஷயங்கள் மோசமாகிவிடும். போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகக்கூடிய மாணவர்களுக்கு இது ஒரு நல்ல நேரமாக அமைஞ்சிருக்கு. நிதி நிலைமை நிலையற்றதாக இருக்கு. உங்களுடைய செலவுகளை நீங்க கட்டுப்படுத்த வேண்டும். உங்கள் குடும்பம் இதை உணர வேண்டும். இதை உங்கள் துணையிடத்துல தவறான புரிதல் ஏற்படலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு கவலைகளை தீர்க்கக்கூடியதாகவும் அமைஞ்சிருக்கு. மீனராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டம் நல்லதாக இருக்காது. நீங்கள் கவனமான முறையில் செயல்பட்டு வந்தீங்கன்னா அனைத்துமே உங்களுக்கு சிறப்பானதாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.